இப்போ மொத்தமாக எங்களோட ரெவென்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா around twelve to fifteen lakh month on month reach பண்ணுறோம்.
month. ஓ.
இதில் வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா ஒரு ஒரு விடாமுயற்சி இருக்கணும். இருந்து இதை வந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். அடிமட்டத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டா தான் இதில் வந்து இது பண்ணும். எந்த விவசாயியுமே சக்ஸஸ்ஃபுல் விவசாயியுமே ஒரு பயிருன்றது கண்டிப்பாக பண்ணவே இல்லை. ஸோ அந்த லேர்னிங்ஸ் எல்லாம் அப்புறமா இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்தோம். எங்களோட தாட் ப்ராசஸ் ஆரம்பத்தில் எப்படி இருந்ததுன்னா, ஒரு நல்ல பொருள், விஷம் இல்லாத பொருள் எல்லாருக்கும் ஈக்குவலாக போய் சேரணும் அப்படின்ற தாட் ப்ராசஸில் தான் இதுக்குள்ளேயே வந்தோம்.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். ஆர்கானிக் காய்கறிகள் அது விளைவிக்கப்பட்ட இடத்துல இருந்து அறுவடை செஞ்ச சில மணி நேரங்களிலே உங்கள் வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும்? அதை தான் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க விருஷம் ஆர்கானிக் ஃபார்ம். சென்னை தாம்பரத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்க இந்த பண்ணையில் ஒருங்கிணைந்த முறையில் பல்வேறு பயிர்களை சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கஸ்டமர்கள்ட்ட கொண்டு சேர்க்கவும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ரெவன்யூ மாடல் என்ன, இவங்களுடைய ஃபார்மிங் மெத்தட் என்ன, இதை பற்றியெல்லாம் தான் ஏ டு இசட் இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய ஃபார்மிங் மாடல் பற்றி, உங்களுடைய பிஸ்னஸ் மாடல் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களை பற்றி சொல்லுங்கள் சார். நீங்கள் எப்படி இந்த ஃபார்மிங்குள்ளே என்ட்ரானீங்க?
என் பேர் ஜனா. நான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் இன்ஜினியரிங் முடித்தேன். முடிச்சுட்டு ஒரு ரெண்டாயிரத்தி எட்டில் நான் ஒரு ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ்குள்ளே வந்துட்டேன். அது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு ஒரு ஃபோர் இயர்ஸில் ஒரு பெரிய கில்ட், என்ன சாப்பாடு கொடுக்குறோம், என்ன ஏது, ஒரே கலப்படமாக இருக்கே அப்படின்னுட்டு. எனக்குமே நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்துருச்சு. ஸோ அதில் ஒரு ஆரம்பிச்சது தான், மக்களுக்கு நம்ம உணவு கொடுக்கறது தான் நம்மளோட கர்மான்னா அதை நல்லபடியாக செய்வோம் அப்படின்ற ஒரு முயற்சியில் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் இந்தியாவில் இருக்கிற நிறைய சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மர்ஸை மீட் பண்ணி நிறைய ட்ராவல்லாம் பண்ணி அந்த மாடல்ஸ் எல்லாம் கற்று இல்லை ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸில் இருந்துகிட்டே ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன்.
ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸை விட்டுட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிங்களா? இல்லை எப்படி?
அண்ட் மக்களுக்கு நல்ல உணவு கொடுக்கணுன்றது ஒரு இதுவாகவே போச்சு. தாத்தா பேசிக்லி விவசாயி தான். ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் குடும்பத்தில் எல்லாரும் விவசாயத்தை விட்டுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விவசாயத்து மேலே ஒரு நாட்டம். ஸோ அதனால் அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்து இதுக்குள்ளே வந்தது. ஸோ ஆல்மோஸ்ட் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டாக விவசாயத்தில் இருந்தோம். ஆரம்பத்தில் நெல் விவசாயம் பண்ணோம். அது ஒரு ஒரு ரெண்டு போகம் பண்ணோம். பட் அதில் பெரிய லாபம் இல்லை. அது அது எப்படி தான் ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியும் அப்படின்ட்டு. இன்னொன்று, நிறைய பேர் நெல் விவசாயத்தில் இருக்கிறாங்க. ஸோ போட்டி, அதுக்கு விலை கிடைக்கல, அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருந்ததுனால ஆமாம் ஆர்கானிக்காக தான் பண்ணோம்.
அதுவும் ஆர்கானிக்காக தான் பண்ணீங்க.
அப்புறம் தான் சரி நம்ம கோழி வளர்ப்போம், கீரை விவசாயத்துக்குள்ளே வந்தோம். ஸோ அது இங்கே ஆரம்பித்தோம்.
இங்கே வர்றதுக்கு முன்னாடி இந்த லேண்டில் வந்து எப்படி ஆர்கானிக்காக பண்ணியிருந்தாங்களா, இல்லை என்ன நடந்துட்டு இருந்துச்சு?
ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாகவே விவசாயம் பண்ணாத இடம்.
ஓ,
ஸோ இது ஃபுல்லாகவே முள் காடாகவும் கரம்பாகவும் கலந்த இடம் தான். ஸோ இதை நாங்கள் தான் எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த கொட்டை அமைச்சு இந்த அமைப்பு எல்லாத்தையுமே உருவாக்கணும். உருவாக்கி இந்த இடம் ரெண்டு ரெண்டே முக்கால் ஏக்கர் வந்து விவசாயத்துக்கு மட்டும், மிச்ச இந்த கால் ஏக்கர் வந்து குட்டைக்கும் வந்து குட்டை, இந்த கொட்டகை, அப்புறம் இந்த கோழி பண்ணைன்ற மாதிரி செட் பண்ணி இது ஃபுல்லாக இது பண்ணோம்.
பிகினிங்கில் நீங்கள் கீரை மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம், வெறும் கீரை மட்டும் அந்த கோழி இருந்தது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி கோழி எரு வந்து கீரைக்கு ரொம்ப ஒரு அத்தியாவசியம். ஸோ அதனால அதனால அந்த கீரை கோழின்ற ஒரு காம்பினேஷன்
ஆனால் மெயின் ஃபோக்கஸாக கோழியை வச்சு தான் நீங்கள் ஃபார்மிங்லேயே வர்றீங்க.
வந்தோம். ஆமாம், ஸோ கோழியும் உடனே வேறு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு.
ஓகே ஓகே.
பட் நான் பார்த்த மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த விவசாயியுமே சக்ஸஸ்ஃபுல் விவசாயமே ஒரு பயிருன்றது கண்டிப்பாக பண்ணவே இல்லை. ஸோ அந்த லேர்னிங்ஸ் எல்லாம் அப்புறமா இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்தோம். சரி, கீரை மட்டும் நம்மளுக்கு தொடர்ச்சியாக வருமானம் கொடுக்குறதுல சேலஞ்சஸ் இருந்தது. அந்த வருஷம் நாங்கள் ஆரம்பித்த வருஷம் பார்த்தீங்கன்னா மழையும் நிறைய இருந்தது. நாங்கள் ஒரு ஜூன் மாதம் ஆரம்பித்தோம். ஆல்மோஸ்ட் கேரளாவில் மழை ஆரம்பித்தோடனே இங்கேயுமே ரெகுலராக டெய்லி ஈவினிங் ஆனால் மழை வந்துன்னே இருந்தது. எங்களால் கீரை போடவே முடியல. அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. அந்த வருஷம் ஃபுல்லாகவே கஷ்டப்பட்டோம். ஸோ அந்த ஆறு மாதம் அதில் தொலைச்சோம். அப்புறமா ஜனவரி வந்தோடனே கீரையில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற சேலஞ்சஸ் வேறு பூச்சி வர ஆரம்பிச்சது. அந்தந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி பூச்சி வர ஆரம்பிச்சது. அதெல்லாம் எங்களால் சேலஞ்சஸை ஹேண்டில் பண்ணவே முடியல. யார்கிட்ட போய் கேட்டாலும் பதில் தெரியாமல் இருந்தது. அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய இது இல்லாமல் இருந்தது. அப்புறம் நாங்களே தொடர்ச்சியாக மாற்றி மாற்றி ரிசர்ச் பண்ணி அதை எல்லாத்தையும் நாங்கள் லேர்ன் பண்ணோம். ஒரு ஒன் இயர் ஆச்சு. இதுக்கிடையில் கண்டினியூஸாக வருமானம் வேணும், காசு செலவாயிட்டே இருக்குது, வருமானம் இல்லைன்றதுனால காய்கறிலையும் மாடல்ஸ் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காய்கறியும் ஃபுல்லாக போட்டோம். அப்போ தான் பந்தல் அமைப்பை ஸ்டார்ட் பண்ணோம். அது வரைக்கும் பலதானியம் போட்டு அந்த மண் வளத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது, இந்த இடம் க்ளீன் பண்ணி வேலி அமைப்பு, ஓரத்தில் இந்த வாழையை போடுறது, இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். So so that one year கழித்து வாழை இந்த பப்பாயாலாம் நம்மளுக்கு ஈல்டு கொடுக்கும்போது அதுவுமே ஒரு வருமானமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கூட பண்ணோம். அண்ட் பந்தல் அமைச்ச பிறகு கொஞ்சம் கத்திரிக்காய், கொஞ்சம் வெண்டைக்காய், அப்புறம் கீரை. ஃபஸ்ட்டு கீரைகளை வந்து பி டு பி மாடலில் கொடுத்துட்ருந்தோம். நிறைய ஆர்கானிக் ஷாப்ஸ்க்கு கொடுத்துட்ருந்தோம்.
ஓ, நேரடியாக கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கல.
பட் நே நேரடியாக கொடுக்கல.
ஓ
அப்போ என்னாச்சு, பேமெண்ட் சேலஞ்சஸ்ஸு. நம்மக்கிட்ட ஒரு நாளைக்கு முந்நூறு கட்டு கீரை கேட்பாங்க, கடைசியில் நூறு தான் எடுப்பாங்க. இன்றைக்கி வியாபாரம் இல்லை, சேல்ஸ் இல்லை, கூட்டம் இல்லை, இந்த மாதிரி பல சேலஞ்சஸ்லாம் வந்தது. இதெல்லாம் பார்க்க பார்க்க போய் நிறைய கீரை மிச்சம் இருந்துகிட்டே இருந்தது. எவ்வளோ தான் கோழிக்கு போடுறது. சரின்னு என்ன பண்ண ஆரம்பித்தோம், நாங்களும் டேரெக்டாக கன்சியூமர்ஸை ரீச் பண்ணலான்னு ஒரு ரெண்டு பேட்டரி ஆட்டோ வாங்கி ஸ்ட்ரீட் சேல் டைரெக்டாக நுகர்வோர்கிட்ட.
ஓ நீங்கள் ஆரம்பத்துலேயே வந்து நீங்கள் வந்து சோஷியல் மீடியா அது மாதிரிலாம் ட்ரை பண்ணல.
இல்லை, எதுவும் ட்ரை பண்ணல.
ஓ, டேரெக்டாக நீங்கள் வீடுகளுக்கு போயிட்டீங்க.
ஆமாம், டேரெக்டாக வீடுங்களுக்கு. ஏன்னா ஒரே ஒரு ப்ராடக்ட் தான் இருந்தது மெஜாரிட்டியாக. இது இல்லாமல் பந்தல் காய்கறி, தக்காளின்னு ஒரு நாலஞ்சு ப்ராடக்ட் தான் இருக்கும். ஸோ அதனால் அது அதுக்குள்ளே அப்படியே டேரெக்டாக ஸ்ட்ரீட் சேலுக்கே போயிட்டோம். எங்களோட தாட் ப்ராசஸ் ஆரம்பத்தில் எப்படி இருந்ததுன்னா, ஒரு நல்ல பொருள், விஷம் இல்லாத பொருள் எல்லாருக்கும் ஈக்குவலாக போய் சேரணும் அப்படின்ற தாட் ப்ராசஸில் தான் இதுக்குள்ளேயே வந்தோம்.
அண்ட் அப்படி போகும்போது தெருவில் வந்து கீரையை சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு எல்லா கீரையும் டெய்லியுமே விற்று போச்சு.
ஓ!
ஸோ பி டு பி கொடுக்குறத நாங்கள் மொத்தமாகவே ஸ்டாப் பண்ணிட்டோம்.
ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
ஸோ டெய்லி நாங்களே முந்நூறு முந்நூற்றம்பது கட்டு ஈஸியாக விற்க முடியுதுன்னு சொல்லி இங்கே ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணலான்னு சொல்லி டெய்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பஞ்சஸ்ன்றது ஈஸியாக நாங்கள் உற்பத்தி பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம்.
ஓ! ஓ!
மக்கள் வெரைட்டி கேட்க ஆரம்பித்தாங்க. அதில் இன்னும் நிறைய வெரைட்டி டெவலப் பண்ண ஆரம்பித்தோம். அப்படி ஒரு நான் ஒரு ரெண்டு வண்டின்றது இன்னொரு வண்டி மூணு வண்டியாக கூட இது பண்ணி மூணு பாயிண்டில் தாம்பரம், மேடவாக்கம், பள்ளிக்கரணைன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வண்டியிலே கொடுத்து அங்கேயே ஸ்ட்ரீட் சேல் இல்லை பாயிண்ட் சேல், பார்க்கு இல்லை மால் பக்கத்தில் இந்த மாதிரி எல்லாம் ஸ்டால்ஸ் போட்டு கொடுக்க ஆரம்பித்தோம்.
வண்டியில கொண்டு போய்
அதிலே போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மக்கள் மற்ற காய்கறியும் கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ பந்தல் காய்கறிகள் போல் மற்ற காய்கறியும் இது பண்ண ஆரம்பித்தோம். பட் அதுலேயும் நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. போலீஸ் பயங்கர ப்ராப்ளம்மு, வண்டி நிற்க விட மாட்டாங்க எங்கேயுமே.
ஓ!
அது இல்லாமல் மற்ற வியாபாரிங்க சண்டைக்கு வருவாங்க, நீங்கள் வந்து உங் நீங்கள் வந்தெல்லாம் எங்கள் வியாபாரம் போயிடுச்சு அப்படின்னு.
ஓ!
ஸோ இந்த மாதிரி சேலஞ்சஸ் எல்லாம் பார்த்துட்டு இன்னொன்று ரோடு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் சென்னையில் எல்லா ரோடுமே காவா தோண்டிகிட்டு இருந்தாங்க.
ஆ அதனால ரோட்டு ஓரமும் வைக்க முடியாத சூழல்.
இங்கே நிற்கிறம அங்கே. ஸோ எங்களுக்கு இடம் மாறுறதுல நிறைய சேலஞ்சஸ் ஆயிருந்தது. ரொம்ப அன்சர்டனாக இருந்தது பிஸ்னஸ்ஸு.
ஓ!
ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு மழை காலத்தில் வியாபாரம் நடக்காது இந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டு சரி டைரெக்டாக சோஷியல் மீடியா மூலியமாக கஸ்டமர்ஸை ரீச் பண்ணி வீடுங்களுக்கு டெலிவரி பண்ண ஆரம்பிக்கலான்னு சொல்லி எங்கள் நாங்கள் பண்ண வேலையெல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் ப்ரமோட் பண்ண ஆரம்பித்தோம்.
ஓ!
அதை பார்த்து நிறைய கஸ்டமர்ஸ் அப்படியே கால் பண்ணி கால் பண்ணி இப்போ மோர் தேன் ஒரு தௌசண்ட் கஸ்டமர்ஸ் ரெகுலராகவே இப்போ நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க.
ஓ!
டெய்லி வீடுங்களுக்கு அதே அந்த மூணு பேட்டரி ஆட்டோஸாக இப்போ வந்து டெலிவரி ஆட்டோஸாக மாற்றி வீடுங்களுக்கு டெலிவரி பண்ண.
ஃபார்மிங் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. இதுல நீங்க வந்ததுக்கு பிறகு நீங்க இந்த சவால்களா என்னென்ன விஷயங்கள நீங்க பார்த்தீங்க சார்?
ஓகே, ஒன்று வந்து இதில் இருக்கிற மேஜர் சவால் அப்படின்றது வந்து மக்களுக்கான புரிதல். ஸோ இயற்கை உணவை எப்படி கண்டு கொள்றதுன்றதுல ஒரு பெரிய இன்னல்ல சேலஞ்ச் இருக்கு.
சேலஞ்ச் இருக்கு.
எந்த ஒரு விஷயமே நம்ம நம்பிக்கையோட பண்ணோம்னா அதுல இருந்து முழு பயனை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனா இப்போ என்ன ஆகி போயிடுது, மக்களுக்கு சந்தேகத்தோடயே இதை அணுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இது இது இயற்கை பொருள் தான் அப்படின்னு நம்பிக்கை கொண்டு வர்றதுக்கான ஒரு இனி இனிஷியலாக ஒரு நிறைய சேலஞ்ச் இருந்தது. பட் இதை சமைச்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ ஒரு ஒரு பொருளாக நாங்களும் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதில் இருக்கிற நன்மைகள் அவங்க உணர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அதை வாங்க ஆரம்பிச்சாங்க.
இல்ல அது கஸ்டமர்ட்ட கொண்டு போறதுன்றது ஓகே. இங்க ஃபார்மிங் பண்றதுல நீங்க ஏன்னா புதுசா ஒரு அ இது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஃபார்மரு. உங்க தாத்தா காலத்துல தான் பண்ணியிருக்காங்கங்கும்போது, நீங்க வந்து பண்ணும்போது இங்க விவசாயத்துல நீங்க என்னென்ன மாரியான பிரச்சனைகள எதிர்கொண்டீங்க சார்?
ஆ ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் இருக்கிற சிக்கல் தான்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா வேலைக்கு ஆட்கள் கிடைக்கிறது, அது வந்து ஒரு பெரிய அதுவும் ஊர் சைடில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் எங்களுக்கும் என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஊர் சைடில் கிடைக்கிற மேன் பவர் ஃபோர்ஸோட இங்கே கம்மியாக தான் கிடச்சிது. ஸோ லோக்கல் லேபர் வந்து காஸ்ட்லியாக இருந்தது. ஏன்னா வெளியில் எட்நூறுரூவா ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு இன்றைக்கி வேலை ஈஸியாக கிடச்சிடுது. ஸோ மக்கள் அந்த வேலைக்கு எல்லாம் இது பண்ணிட்டாங்க. இன்றைக்கி யாரும் விவசாயத்து மேலே ஒரு நாட்டமே இல்லாமல் நாட்டம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இந்த மக்கள் இதுக்கு வர வர வச்சு இதுக்கு வேலை வாங்குறதுன்றது ஃபஸ்ட்டு சேலஞ்சாக இருந்தது. அடுத்தபடியாக வந்து இதில் வந்து என்னென்னா விதைகள் கிடைக்கிறது எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது.
இதே நாட்டு விதைகளாக நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்குறீங்களா இல்லை எப்படி?
ஆமாம், நான் நான் நாட்டு விதை, அது குவாலிட்டியான விதைகள் கிடைக்கிறதுல ரொம்ப சிரமம் இருந்தது இனிஷியலாக. ஸோ நிறைய ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் ஃபெயில்டு கிராப்ஸ் அதிகமாயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு சான்ஸே இது இது முயற்சின்னு வந்துட்டு நம்ம நிறைய சான்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு காசு நிறைய விரயமாயிடும், டைம் விரயமாயிடும், மக்கள் நம்மளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம சொந்தங்கள் ஃபேமிலியே வந்து ப்ரெஷர் போடுவாங்க, என்னப்பா இவ்வளோ முதலீடு செஞ்சுட்டா எங்கே வருமானன்றது தான் எல்லாரும் கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சேலஞ்சஸ் இருந்தது. அப்புறம் லாஜிஸ்டிக் நான் சொன்ன மாதிரி. ஸோ இயற்கை விவசாயத்து நோ how, அதாவது இதை பற்றி தெரிஞ்சு நம்மளுக்கு சொல்லி கொடுக்குற அமைப்புகள் அந்த டைமில் நாங்கள் ஆரம்பிக்கிற டைமில் எங்களுக்கு யாரும் தெரியல. ஸோ எங்கே போய் கேட்குறது, யாரை கேட்குறதுன்றதான சந்தேகங்கள் நிறைய இருந்தது. இதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு யார்ட்டையா போய் ஒரு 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 ஈவன் ஃபார் கன்சல்டிங் பேசிஸ் யார்ட்டையா கேட்கணுன்னா அந்த மாதிரி ஆட்கள் யாரும் இல்லை. இருந்தவங்களும் எங்களுக்கு முழுமையான தகவலை கொடுக்கல. ஸோ அதனால நிறைய நாங்களே ட்ரையல் அண்ட் எரர் முறையில் கற்றுக்க வேண்டிய ஒரு ஒரு கட்டாயத்துக்கு இது பண்ணோம். இது இல்லாமல் என் ட்ராவல் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிச்சு. ஸோ அங்கே
அதான் அதே கேட்கணும்னு வந்தேன். நீங்கள் இந்தியா முழுக்க ட்ராவல் பண்ணேன்னு சொன்னீங்க. ஏன் இங்கேயே நிறைய ஆர்கானிக் ஃபார்மர் இருக்காங்க, நீங்கள் ஏன் இந்தியா முழுக்க ட்ராவல் பண்ணி அதுலேருந்து என்ன நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
ஆ இல்லை, இங்கே நான் தமிழ்நாட்டில் அந்த டைமில் நான் பார்க்கும்போது நிறைய மாடல்ஸ் கிடையாது. அதாவது மக்கள் வந்து இயற்கை விவசாயத்தை எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே நிறைய நெல் விவசாயிங்க தான் இருந்தாங்க. கீரை, காய்கறி இந்த மாதிரியான விவசாயத்தில் ஆட்கள் ரொம்ப கம்மியாகவே இருந்தாங்க, குறைந்த இதுவே இருந்தாங்க. அதுலேயும் வந்து ஒரு எக்ஸ்பர்டீஸ் நம்மளுக்கு ஒரு இடத்துல கிடச்சிரும் அப்படின்னா கிடையாது. எல்லாரும் ஒரு ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி சொல்லித்தராங்களே தவிர ஒரு மெத்தடாலஜி யாருமே சொல்லித்தரல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதே ஆன்லைனில் தேடும்போது, யூடியூப்பில் தேடும்போது எனக்கு வெளியூருங்கள்ல நிறைய கண்டென்ட் கிடச்சிது. ஸோ எனக்கு ஒரு ஒரு அஞ்சு ஆறு லாங்குவேஜ் தெரியுன்றனால நான் துணிந்து போய் ட்ராவல் பண்ணி அவங்க கிட்ட கற்றுக்கிட்டது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணேன். ஸோ அப்படி தெரிஞ்சுக்கிட்ட நாலேஜையும் நான் வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ நீங்கள் நிறைய விவசாயிகளை சந்திச்சிருக்கீங்களே இந்தியா முழுக்க, நீங்கள் அவங்கள்ட்ட கற்றுக்கிட்ட விஷயங்கள் என்ன? நீங்கள் அது அதன் வாயிலாக நீங்கள் வந்து என்ன மாடல்ஸை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க? இல்லை புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு அடுக்கு முறை நான் மத்திய பிரதேஷில் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஆகாஷ் சௌராசியா அவர் பேர். ஸோ அவர்கிட்ட தான் லேர்ன் பண்ணேன். ஸோ அந்த மாடல் பார்த்தீங்கன்னா வெரி ஸ்பெசிஃபிக் கோல். அதாவது ஒரு விவசாயி ஒரு அரை ஏக்கரில் நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வருமானம் வரணும். அந்த அஞ்சு லட்ச ரூபா வருமானம் வரதுக்கு என்னென்ன கிராப்ஸ் எப்பப்போ எப்படி போடணுன்றது அவர் மாடலாகவே அந்த ஒரு மாடல் மட்டுமே அவர் ஃபார்மர்ஸ்க்கு சொல்லித்தரார். ஸோ இந்த மாடலை சார்ந்த ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸோட சொல்லி கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி பூச்சிகள் வரும், இந்த பூச்சிகளுக்கு இந்த மாதிரியான மேலாண்மை பண்ணணும், அதுக்கு இந்த மாதிரி இடுபொருள் கொடுக்கணும், இந்த மாதிரி ஊட்டம் கொடுக்கணும், இந்த மாதிரியான வெரி ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஸ்பெசிஃபிக் மாடல் சொல்லி கொடுத்தார். ஸோ இந்த அஞ்சு லட்சம் நம்ம டார்கெட்டாக வச்சு இந்த மாடலை இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா ஒரு ஃபார்மர் ஒரு போகத்தில் அஞ்சு லட்ச ரூபா நம்ம வருமானமாக எடுத்துடலாம். ஸோ இது வந்து ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் கண்டென்ட். அதே மாதிரி ஹரியானாவில் ஒரு ஃபார்மர் ரூப் சிங் ராத்தோட்னு, அவர் பார்த்தீங்கன்னா கேபேஜ், உருளைக்கிழங்கு, அப்புறமா பீட்ரூட்டு, இந்த ஹில் வெஜிடபிள், குளிரில் விளையக்கூடிய vegetables எல்லாமே பண்ணுறாரு. அவரோட மாடலும் ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. அவர் ஒரே இடத்துல ஒரு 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 பயிர் போடவே மாட்டார். உருளைக்கிழங்கு கூட சோளம், சோளத்துக்கு கூட பீட்ரூட், பீட்ரூட் கூட கேபேஜ், கேபேஜ் கூட பூ, இந்த மாதிரி எல்லாம் ஒரு சுழற்சி முறையில் எப்போவுமே மிக்ஸ்டு கிராப்பாக தான் போடுவார். ஸோ அவரும் பூச்சி மேலாண்மை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவரோட அவுட்புட் சிறப்பாக இருந்தது. அவர் தோட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா வார வாரம் ஒரு ஒரு டன் காய்கறி அவரே வந்து விற்பனை பண்ணிடுறார் ஃபார்ம் கேட்லேயே. ஸோ வெளியில் போய் அவர் மார்க்கெட்டிங் பண்ணணுன்ற ஒரு அவசியமே இல்லாமல் அவர் ஆப்ரேட் பண்ணார். ஸோ இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. ஸோ நான் பார்த்ததே சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மர்ஸ் தான். யார் வந்து காசு போட்டு காசு நிறைய எடுக்கிறாங்க விவசாயத்தில் அப்படின்ற மக்களை தான் நான் வந்து நிறைய பார்த்தேன். ஸோ அது எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது.
இங்கே என்னென்ன கிராப்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
எங்கள் பிரதான பயிர் நான் சொன்ன மாதிரி கீரை. ஸோ கீரையில் பார்த்தீங்கன்னா அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுக்கீரை, சிவப்பு முளைக்கீரை, அப்புறம் சிவப்பு சிறுக்கீரை, பொன்னாங்கண்ணியில் பச்சை சிவப்பு, புளிச்சக்கீரை, பாலக்கு, புதினா, இது இல்லாமல் பசலை, பரண்டை, இதெல்லாம் ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு மணத்தக்காளி இருக்குது. இது இல்லாமல் காய்கறிகள், காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பச்சை மிளகா, வெண்டைக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய் அண்ட் புடலை, பீர்க்கன், சொரக்காய் இருக்குது. அப்புறம் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், பரங்கிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், இதெல்லாம் இப்போதைக்கு விளைச்சலில் இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஒரு பத்து வகை காய்கறிகளும் பதினாலு வகை கீரைகளும் இங்கே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் இது ஒருங்கிணைச்ச பண்ணையம்ன்றனால ஒரு மூணு மாடு இருக்குது. அப்புறம் கோழிங்கள் இருக்குது. கோழிங்க ஒரு இப்போ நானூறு கோழி இருக்குது. அடுத்த பேட்ச் ஒரு நானூறு ரெடி ஆகிட்டு இருக்குது. அப்புறம் மீன் குட்டை ஒன்று வச்சுருக்கோம். அது ப்ரைமர்லி மீன் ஆஸ் அன் அவுட்புட்டுன்னு இல்லாமல் அவுட்புட் வருது, அதுலேயும் வருமானம் வருது. மெயினாக வந்து அந்த தண்ணி, அந்த நியூட்ரிஷன் வாட்டர், மேலே கோழி இருக்குது, அதோட எச்சம் கோழி, மீன், மீனுக்கு உணவாயிடுது அது. அப்புறம் அந்த மீன் சாப்பிட்ற மீனோட கழிவு, இந்த எல்லா கழிவும் சேர்ந்து செடிக்கு பாயும்போது செடி ஆரோக்கியமாக வளருது. ஸோ அதனால் இந்த நியூட்ரிஷனல் இதுக்கு இது ஒரு நியூட்ரிஷனல் ஆட்டோமேஷன். இது நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒரு மாடலாக பண்ணுறோம். அண்ட் இதுவுமே மற்ற ஒரு இன்னொரு ஃபார்மர் கிட்டேருந்து கற்றுக்கிட்ட ஒரு ஒரு லேர்னிங். அண்ட் இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா கோழி எனக்கு ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் கொடுக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முட்டை ஒரு நூற்றம்பது முட்டை டெய்லி அவுட்புட் எடுக்கிறோம். அதையும் இப்போ இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
எவ்வளோ கோழிகள் சார் வளர்க்குறீங்க இதில்?
இப்போ ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கோழி இருக்குது.
ஓ, கருங்கோழி மட்டும்?
ஆமாம், கருங்கோழி மட்டும்.
ஓகே ஓகே சார். இப்போ நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுலேருந்து நீங்கள் ரெவன்யூவாக நீங்கள் எவ்வளோ சார் ஜென்ரேட் பண்ணுறீங்க சார்?
இப்போ எங்கள் மாடல் இப்போ எப்படி ஆகிப்போச்சுன்னா, ஃபார்ம்லேருந்து ஒரு வருமானன்றது ஆயிடுச்சு. இது இல்லாமல் மற்ற ஃபார்மர்ஸ் இப்போ எங்களை பார்த்து நிறைய ஃபார்மர்ஸ் லோக்கலி நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இங்கேயே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு ஃபிஃப்டீன் ஏக்கர்ஸ்க்கு ஒரு ஃபோர் ஃபார்மர்ஸ் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க எங்கள் மாடல்லையும். இப்போ நாங்கள் பண்ணாத காய்கறிகள்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓ, நீங்கள் அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறீங்க.
ஆமாம், இப்போ அவங்க கிட்டேருந்து வாங்கிக்கிறோம். இது இல்லாமல் இன்னொரு டுவெண்ட்டி ஃபார்மர்ஸ் பெங்களூர்லேருந்து கொஞ்சம், அப்புறமா திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து கொஞ்சம், கோடைக்கானல், அப்புறம் ஊட்டி, அப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து கொஞ்சம் பேர், இது மாதிரி அந்த மாதிரி எல்லா காய்கறிகளும் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ எங்கள் ஃபார்ம்லேருந்து வரக்கூடிய வருமானன்றது மந்த்லி ஒரு one point five to two லேக்குன்றது எங்களோட டார்கெட்டு. இது இல்லாமல் மற்ற பொருட்கள் வருது. இது இல்லாமல் இந்தியா வைட் ட்ராவல் பண்ணதில் எனக்கு மோர் தேன் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஃபார்மர்ஸ் தெரியும். ஸோ இந்தியா வைட் பெஸ்ட்டு பொருட்கள் இப்போ துவரம்பருப்பு மத்திய பிரதேஷ்லேருந்து, ஆமாம், எல்லாமே certified organic, government certified, N P O P N O P certified பொருட்கள் வந்து மோர் தென் ஒரு டூ ஹண்ட்ரட் எஸ்கேயூஸ் இப்போ வச்சுருக்கோம் நாங்கள்.
எல்லாமே ஆர்கானிக்கா? ஓ
ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி வெரைட்டி அரிசி, ஒரு கோதுமையிலே ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருக்கோம்.
ஓ
அப்புறமா ஸ்பைசஸ்ஸு, டீ, இந்த மாதிரி எல்லா பொருட்களும் ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை பொருட்களும் இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கு ஒரு ஸ்டோரும் இப்போ வந்து நம்ம வந்து பல்லாவரம் துரைப்பாக்கம் ரேடியல் ரோட்டில் விஷம் ஆர்கானிக் ஸ்டோர்னு சொல்லி ஒரு நேச்சுரல் ஃபார்மர் ஸ்டோர்னு ஒன்று வச்சுருக்கோம். இப்போ மொத்தமாக எங்களோட ரெவன்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா around twelve to fifteen lakh month on month reach பண்ணுறோம்.
month. ஓ
ஸோ அதில் ஒரு ஒரு fifteen to twenty percent margins வச்சுருக்கோம் எங்களுக்குன்னு. ஸோ இது வந்து ஃபார்மர்ஸ்க்கும் கேரண்டீட் ரேட்ஸ் கொடுத்துட்றோம். எங்கள் பொருட்களும் விற்கிறதுக்கு ஒரு அவென்யூவாக இது கிரியேட் ஆயிடுச்சு.
ம்
மற்ற ஃபார்மர்ஸ்க்கும் அந்த சப்போர்ட் பேலன்ஸ் கிரியேட் பண்ணுறோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்னையை சுற்றியே ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கர் புது விவசாயிங்க உருவாக்கியிருக்கிறோம்.
உருவாக்கியிருக்கீங்க.
ஸோ அவங்களுக்கும் இப்போ அது ஒரு அவென்யூவாக இருக்குது.
இப்போ உங்களை மாதிரியான ஆர்கானிக் ஃபார்ம் பண்ணக்கூடிய அவங்களுக்கு புதுசாக என்ட்ரு ஆகிறவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம்னா என்னவா இருக்கும்?
இதில் வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா ஒரு ஒரு விடாமுயற்சி இருக்கணும். இருந்து இதை வந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். அடிமட்டத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டா தான் இதில் வந்து இது பண்ணணும். ஃபஸ்ட்டு இயற்கையை நம்பணும். இயற்கை சார்ந்த விஷயங்களை வந்து நல்லா கவனித்து அது நம்மக்கிட்ட சொல்கிறத நம்ம புரிஞ்சு அதுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு இது கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. டெக்னாலஜியும் நம்ம இப்போ வந்து எடுத்துக்கணும். நீர் பா பாசுற முறையாக இருக்கட்டும், இதுலெல்லாம் புதுமை நிறைய வந்துருச்சு. அதெல்லாம் எடுத்து குறைந்த நீர் இந்த மாதிரியான எந்த சேலஞ்சஸ் இருந்தாலும் இப்போ வந்து டெக்னாலஜி வச்சு அதை ஹேண்டில் பண்ணலாம். இதெல்லாம் எடுத்து புது ஜென்ரேஷன் அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியுது, ஆன்லைனில் கற்றுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியுன்றது என்னோட நம்பிக்கை.
ஓகே சார், நிறைய தகவல்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே.